ஈஸ் குட்டி. வெளியே வந்து இடம் மாதிரி வந்தோடனே ஈஸ் குட்டி போடுறாங்க, மீன் குட்டி போடுறாங்க. ஈஸ் குட்டி, மீன் குட்டி, பட்டு ஏமிட்டு பட்டு, பட்டு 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 சொல்லுங்க. பட்டு பட்டுக்குட்டி, பட்டு என்ன பண்ணுறீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? பட்டுக்கு நேற்று ஃபுல்லாக வெளியே வரல. ரெண்டு பிள்ளைங்களும் நேற்று வெளியே வரல செல்லக்குட்டி. இன்னைக்கு வெளியே வந்து சந்தோஷத்தில் நிற்கிறீங்க. என்ன செல்லம்? பட்டுக்குட்டி நேற்று ஏன் வெளியே வரல? அழகு ஏன் நேற்று வெளியே வரல? பட்டு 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 மீனுக்குட்டி மீனுக்குட்டி வந்துட்டாங்க. காலை கடிக்க வந்துட்டாங்க, காலை கடிக்க வந்துட்டாங்க. அழகு காலை கடிக்க வராங்க, அழகு காலை கடிக்க வராங்க.